இங்கே நம்ம பழைய வீட்டுக்கு அம்மா இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். பாருங்கள், உள்ளே போய் பார்க்கலாம் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. வந்து பாருங்கள், அங்கே அங்கே பாருங்கள். பார்க்க பார்க்க ஒன்று மிதமிஞ்சி தூங்கிட்டு இருக்குது. அடே அடே, எப்படி தூங்கிட்டு இருக்காங்க பாரு. ஒன்று ஓடி போச்சு. இதுக்கு இன்னும் தூக்கம் தூங்குறது தெரியல, தூங்கிட்டே இருக்குது புஜ்ஜிமா. போஸ் கொடுக்கலாமா? எல்லாம் வந்து ஓடி போயிட்டாங்களா? இந்த அங்கே ஒன்று உட்காந்துட்டு இருக்குது, இறங்கி உட்காந்துட்டு இருக்காங்க. ம் இந்த நம்ம பழைய வீடு, ஓட்டு வீடு. ம் பழைய வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீட்டில் தான் அப்போ நம்ம குடியிருந்தது. இப்போ வீடு அங்கே கட்டிட்டோம். இது பழைய வீடு. ம்
பெரிய கொய்யா காய்க்குது ஒன்று.
பெரிய கொய்யா காய் தான்.
ஆ பாருங்க பெருசு.
ம் ம்
ஆ இங்க பாருங்க.
ம் ம் நாட்டு கொய்யாக்காய்.
நாட்டு கொய்யாக்காய்.
ஆனால் அந்த டைம் சாப்பிட்டா நல்லா சளி பிடிக்கும்.
ம் பிஞ்சு செம்மையா வச்சுக்கிட்டு இருக்குது கொய்யாக்காய்.
ம் தான் அப்பா அப்பா அங்கே இருக்காங்க.
நான் பறிக்கலாமா அது ஒன்று?
ம்
அதான் அந்த காய் பழுத்துக்குது.
ஆ இப்போ பொடிச்சா மட்டும் என்ன சாப்பிட போறியா? சளி பிடிச்சிக்கோ.
ஆ சும்மா வீணா தானே போகும். கெட்டியா இருந்தா பல்லு சாப்பிட முடியாது.
ம்
படபடம் சுள்ளெரும்பு சுள்ளெரும்பு.
ம் ம் உங்களுக்கு மாங்காய் தான்.
இதுலயே பாருங்க எவ்வளோ பிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்குது பாருங்க.
ம் ம் அடுத்து வரும்.
ம் இதுதான் பிஞ்சு.
ம்.